வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavithra. இன்றைக்கு நான் எங்க நிற்கிறேன் என்று சொன்னால் மொசே டோர்ஃப் என்ற ஒரு இடத்துல தான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல நான் யார வீட்டுல நிற்கிறேன், உள்ள என்னென்ன விஷயம் எல்லாம் நடக்க போகுதுன்னு வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கு ஒரு சின்ன மினி ஜொப் கொண்டு செய்கிறேன். நான் அதை காட்டுறதுக்காகத்தான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். நான் சுவிட்சர்லாந்துல என்ன அந்த மினி ஜொப் என்று சொன்னால் பின்னாடி பார்த்தா தெரியும், ஒரு சின்ன பூனைக்குட்டியில போட்டோ ஒன்று இருக்கும் வரைஞ்சது. அந்த பூனை, ரெண்டு பூனை இருக்குது இந்த வீட்டுல. அந்த பூனைக்கு சாப்பாடு வைக்கிறது தான் வேலை. ஒரு கிழமைக்கு சாப்பாடு வைக்கிறது. அவங்க இந்த வீட்டுல இருக்கிற வெள்ளையர்கள் வந்து ஹொலிடே போயிட்டாங்க. அவங்க வயசானவங்க. அவங்க அடிக்கடி வெளியில போறவங்க. போற டைம்ல அடிச்சு சொல்லுவாங்க, இப்படி திறப்ப தந்துட்டு போவாங்க அவங்களோட பூனைக்குட்டிகளுக்கு சாப்பாடு வைக்க சொல்லி. காலையில சாப்பாடு, இனி இரவு சாப்பாடு ஈவினிங்ல வச்சுட்டு போக வேணும். அதுதான் அந்த மினி ஜாப். அந்த மினி ஜாப்புக்கு எவ்வளவு அந்த மணித்தியாலத்துக்கு சம்பளம், இந்த வீடு எப்படி இருக்குது, பூனைக்குட்டிக்கு என்னென்ன வசதிகள் இங்க செய்யப்பட்டிருக்குதுன்னு வாங்க மேலதிகமா பார்க்கலாம். இந்த வீட்டில் இருக்கிற அந்த வயசான ஐயாவும் அம்மாவும் வெள்ளையர்கள் தான். ரெண்டு பேரும் சுவிஸ் சுவிஸை சேர்ந்தவங்க தான். அவங்க வந்து டென்மார்க்ல தான் அவங்களோட பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் கட்டி இருக்குது. இவங்க வந்து இமிக்ரேஷன்ல ரெண்டு பேரும் வேலை செய்து கல்யாணம் கட்டி இருக்கிறாங்க. இமிக்ரேஷன்லேருந்து இப்போ அவங்க ரிட்டையர் ஆயினத்தால, பென்ஷன் வந்ததால அவங்க இப்போ நாடு நாடா சுத்தி கொண்டு இருக்கிறாங்க. ஆசைக்காக அவங்க ரெண்டு பூனைகள் வளர்க்குறாங்க. அந்த பூனைக்கு உள்ள நிறைய விஷயங்கள் உள்ள வச்சிருக்கிறாங்க. அதோட சேர்த்து இவங்களுக்கு நிறைய நிறைய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போய் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப நாங்க அந்த வீடுகள் எப்படி இருக்கும், அவங்க எப்படி இந்த வீட்டை மெயின்டைன் பண்றாங்க, அந்த சின்ன சின்ன விஷயங்களை எப்படி எப்படி சேர்த்து வச்சிருக்கிறாங்க என்றதை வாங்க பார்ப்போம். ஐயாக்கும் அம்மாக்கும் வேற வேற ரூம் இருக்குது. இந்த வீட்டுல மொத்தம் நாலு அறைகள் இருக்குது. அந்த அறையில ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி இருக்கிற ஒன்றுக்குள்ளதான் நான் காட்டுறேன். நான் இது வந்து சுவிஸ் ஃப்ராங்க், இதெல்லாம் உண்மையான காசுகள். ஆயிரம், இருநூறு, நூறு, ஐம்பது, இருபது, பத்து என்று சொல்லி இவ்வளோ நோட்ல இருக்கும். அதை உண்மையான காசை இங்க அடுக்கி சும்மா அழகுக்காக வச்சிருக்கிறாங்க.
இந்த வீட்டில் இருக்கிற ரெண்டு பேரும் நல்ல புத்தகம் வாசிக்கிற பழக்கம் அஹ், கொண்டவங்க. அவங்க நல்ல புத்தக பிரியர்கள். எந்த நாட்டுக்கு போனாலும் அஹ், அந்த நாட்டிலே இருக்கட்டும், அஹ், அவங்களுக்கு பிடிச்ச புத்தகங்களா இருக்கட்டும், அதை வாங்கிட்டு வந்து அஹ், சேமிச்சு வைக்கிறதும். இந்த ட்ரக்கை பார்த்தீங்களென்றாலே விளங்கும் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இந்த அஹ், புத்தக ட்ரக்கை பார்த்தாலே தெரியும் நிறைய புத்தக கலெக்ஷன்கள். அதே மாதிரி அவங்களோட ஆஃபீஸ் ரூமுக்குள்ளேயும் நிறைய ஃபைல்கள், புத்தகங்கள் அப்படி இருக்குது. அஹ் இன்னொரு ஆஃபீஸ் ரூம் இருக்குது, அதையும் பார்க்கலாம் வாங்க. அஹ் இதுதான் இந்த வீட்டோட லிவிங் ரூம். பார்த்தாலே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கிறாங்க. கதிரைகள், மசாஜ் பண்ணக்கூடிய மாதிரி கதிரைகள் அப்படி இருக்குது. அஹ் இது வந்து அஹ், சிமிலி. இந்த இதுக்குள்ளதான் விறகுகளை போட்டு எரிச்சு குளிர்காலத்துல நல்ல கதகதப்பான நிலைமையை இந்த வீட்டுக்கு ஏற்படுத்துறதுக்கு இதைத்தான் யூஸ் பண்ணி கொள்வாங்க. இப்போ அவங்க ஹாலிடேக்கு போனதால அது நல்லா க்ளீனாக இருக்குது. வீட்டுல எங்க பார்த்தாலும் பூனைக்குரிய திங்ஸ் தான் இருக்கும். என்ன பார்த்தாலும் விளையாட்டு சாமான்கள், நாங்க குழந்தைகளுக்கு விளையாட்டு சாமான்கள் வாங்கி வைக்கிற மாதிரி அஹ் பூனைகளுக்குரியதா இருக்கும். இதுல பூனைகள் ஏறி தூங்குறது, அஹ் இதெல்லாம் த- அவங்க பிடிச்சி தட்டி விளையாடுற மாதிரி. அஹ் வெளியிலேயும் நிறைய விஷயம் இருக்குது, வாங்க பார்ப்போம். பூனைகள் விளையாடுற ஒ- ஒன்றுதான். அஹ் பூனைகள் தாவி தாவி ஏறி விளையாடுறது, மதிலெல்லாம் நடக்கிற பழக்கங்கள் எல்லாம் இருக்கும் பூனைக்கு. அதே மாதிரி பூனைகளை ஃப்ரீடமா வளர்க்க வேணுமன்றதுக்காக இப்படி வச்சிருக்கிறாங்க. அஹ் இதுலயும் அவங்க சம்மர் காலத்துல வெளியில வந்து இதுல குதிச்சு விளையாடுவாங்க. லிவிங் ரூமோட சேர்த்த மாதிரி டைனிங் ஹாலும் இருக்குது. டைனிங் டேபிள் இருக்குது. அதோட அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தேவையான பெப்பர், சால்ட் எல்லாம் அதோடய இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்களன்னு சொன்னா இதுலேயும் அவங்களோட புத்தக கலெக்ஷனும் அதோட சேர்த்து அவங்க வந்து போற இடங்கள்ல எல்லாம் அந்த காலத்துல பாவிக்கிற அந்த காலம் தொடக்கம் இந்த காலம் வரைக்கும் அந்த தீக்குச்சி, இது இது ஃபுல்லா பார்த்தீங்களன்னு சொன்னா தீக்குச்சிகளை சேர்த்து வச்சிருக்கிறாங்க. பார்த்தாலே தெரியும், ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு வித்தியாசமான தீக்குச்சிகள் தான் இதுக்குள்ள இருக்குது. எல்லாம் ஒரு ஒரு பழைய பழைய டேட் போட்டு இருக்கிறது தான் எல்லாம். இது ஒரு கலெக்ஷனா, இது ஒரு விருப்பமா அவங்க இதை சேர்த்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல பாத்தீங்களன்னு சொன்னா அவங்க போற போற இடங்களை எல்லாம் புதுசு புதுசா ஏதாவது அல்கஹால் ஐட்டங்கள் இருந்தால் அவங்க வாங்கி கொண்டு வந்து இதுல சேமிச்சு வைப்பாங்க. அவங்களுக்கு ஆசையான ஆட்கள் யாராவது வந்தா அது வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு கிஃப்டா கொடுப்பாங்க. இதெல்லாம் புதுசு, அவங்க பாவிக்காமல் ஓப்பன் பண்ணாமல் இருக்கிற தான் இது. இந்த இடத்துல வந்து அந்த காலத்து போட்டோகள் இருக்குது. பேர்ன் போன்ற நிறைய இடங்களுக்குரிய photos, black and white photos இருக்குது. பழைய காலத்துல எப்படி இருந்துச்சுன்ற நிலவரம். இது அடுத்த ரூம்களுக்கு போற வழி, அதை பார்த்துட்டு வாங்க அப்படியே போகலாம். இந்த இடம் வந்து இந்த ரூம் வந்து கெஸ்ட் ரூம். வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு தூங் தூங்குறதுக்காக இருக்கிறதுக்காக இந்த இடத்த செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பெட் இருக்குது, சிங்கிள் பெட். இந்த இடத்துலயும் நிறைய புத்தகங்கள்லாம் இருக்குது. இந்த வீட்டுல அதிகமா புத்தகங்கள், பெயிண்டிங்ஸ்கள், அதோட சேர்த்து பூனைக்கு விளையாடுற சாமான்கள் அதுதான் இந்த வீட்டுல அதிகமா இருக்குது. நாங்க பார்க்க வந்த சாப்பாடு வைக்க வந்த இவருக்கு தான் இன்னும் ஒரு ஆள் இருக்கிறா, காணல்ல ஓடி ஒளிச்சாச்சு. இவங்களுக்கு தான் நாங்க சாப்பாடு வச்சுட்டு போனா அவங்க சாப்பிடுவாங்க, நிற்கும் வரைக்கும் வர மாட்டாங்க. இவ தான் பார்க்க வந்தேன். சுவிஸ்ல நல்ல கொழு கொழண்டு இவங்களை பார்க்கறதுக்கே சம்பளம் கொடுத்து வச்சுட்டு போறாங்களேன்னா பாருங்க, இவ்வளோ அதிர்ஷ்டசாலி பூனைண்டு. இந்த ரூம் ஐயாட ரூம். இதுல வந்து எல்லாமே சிடி கெசட்டுகள் அப்படித்தான் இங்க இந்த ரூம்ல எல்லாம் இருக்குது. அங்க எல்லாம் புத்தகம் பார்த்தோம். இந்த ரூம்ல எல்லாம் கெசட்டுகள் அப்படி. இதை பார்த்தீங்களென்றாலே தெரியும் எங்களோட தமிழர்கள பாரம்பரிய விளையாட்டு வளரி வளரி என்று சொல்லு சொல்லுவாங்க. நான் சரியா அதை உச்சரிக்கிறேனோ தெரியல. இங்க இருக்குது இது. இது வந்து கருப்பர்களும் இதை வச்சிருப்பாங்க, அங்க வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னா அதொண்டு இங்க இருக்குது, அதை காட்டுறேன். இது இந்த ரூம் வந்து ஐயாட ரூம் இது. அவங்க வந்து சீடிகள், கெசட்டுகள் போன்ற வகையெல்லாம் இதுக்குள்ள இருக்குது. அதே நேரம் டிவிகள், பழைய காலத்து சாமான்கள் அப்படித்தான் இதுக்குள்ள இருக்குது எல்லாம். இது குட்டியா ஒரு ரூம், ஸ்டோர் ரூம். இது அவர்களுடைய ஸ்டோர் ரூம். அந்த ஸ்டோர் ரூமுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்குள்ள டூல்ஸுகள் இருக்குது, வால் அப்படி டூல்ஸுகள் இருக்குது. இந்த இடங்கள்ல வீடு கிளீன் பண்றதுகளுக்கு உரிய பொருட்கள் இருக்குது. இந்த இடங்கள்ல அதுவும் இந்த கிச்சனுக்கு தேவையான பஞ்சுகள் அப்படி இருக்குது. இது இங்க வந்து டொய்லெட் டிஷ்யூகள், டிஷ்யூ ஐட்டம் எல்லாம், கை துடைக்கிற டிஷ்யூ எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல அவங்களோட ஷூகள், பழைய சாமான்கள் ஒன்று ரெண்டு விண்டர் சம்மர்னு மாற்றி வைக்கிறதுக்குரிய மாதிரி சாமான்கள் இந்த இடத்துல இருக்குது. இது வந்து இந்த வீட்டுக்கு சொந்தமான ஐயா அம்மாட பெட்ரூம் தான் இது. உள்ள அட்டாச் பாத்ரூமோட சேர்ந்த மாதிரி இருக்குது. இதை மூடிட்டு போயிருக்கிறாங்க, பூனைகள் விளையாடும்னு சொல்லி. உண்மையாவே அவங்க விளையாடி அசிங்கப்படுத்தி வச்சிருக்கிறாங்க.
பூனைக்கு சாப்பாடு வைக்கிறதோட சேர்த்து பூனைகளுக்கு எங்கே கக்கா போவாங்க, அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறத காட்டுறேன். இதுக்குள்ளதான் பூனைகள் கக்கா போகிறதுக்காக நாங்கள் வாங்கி வைக்கிற ஒரு சாமான் தான் இது. ஒரு மரத்தூள் மாதிரி ஒன்று இருக்கும் அதுக்குள்ள. அது வந்து உள்ள கக்கா போயிருந்தா அதை எடுத்து நாங்கள் கொமட்டுக்குள்ளே போட்டு ப்ரெஸ் பண்ணி விட வேணும். பூனை வந்து சூ போய் வச்சிருந்தால், பிப்பி போய் வச்சிருந்தால் அதை வந்து இந்த இதில் அள்ள வேணும். இதுக்குள்ள அள்ளி இந்த பின்னுக்குள்ள நாங்கள் போட வேணும். பூனைகள் எப்பவும் கக்கா சூ போய் வச்சிருந்தா அவங்க கிண்டி போயிட்டு அதுக்கப்புறம் மூடி விட்டுருவாங்க. அதே பழக்கம்தான் எங்க பூனை இருந்தாலும். அதே மாதிரி அவங்க இதுக்குள்ள எல்லா இடமும் போய் வச்சிருக்கிறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்த வேலையை பார்ப்போம். பூனைக்கு சாப்பாடு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல பூனைக்கு சாப்பாடு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்குரிய சாப்பாட்டு இடம்தான் இது. அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு சாப்பாட்டுக்குரிய பிளேட் இருக்குது. அவங்களோட சாப்பாடுகளை மிச்சம் மீதிகள் இருந்தால் அதெல்லாம் சுரண்டி மிச்ச மீதிகளை எல்லாம் சுரண்டி கீழே பின் இருக்குது, அதுக்குள்ளே போட்டு விட வேணும். போட்டு விட்டுட்டு இதை நாங்கள் சுடு தண்ணியில் நல்லா கழுவ வேணும். இந்த ப்ரெஷ்ஷால் நல்லா காஞ்சி போயிருக்கும் அது, அதை நல்லா தேய்ச்சி கழுவ வேணும். இதில் பூனையோட சாப்பாடு எல்லாம் இருக்குது. எத்தனை நாளைக்கு பூனையை பார்க்க வேணுமோ அத்தனை நாளைக்குரிய சாப்பாடு இருக்குது. இந்த இதில் வந்து காலையில் உண்டு, ஒரு ஒரு பூனைக்கு உண்டு, ஈவினிங்கில் உண்டு. அப்போ ரெண்டு ரெண்டு உடைச்சி கொட்ட வேண்டி இருக்கும். இது வந்து ஒவ்வொரு ஒரு ஃப்ளேவர்லேயும் இருக்கும். மீன் அதோட சேர்த்து மரக்கறிகள் ஃப்ளேவர் அதோ அப்படி இருக்கும். இதில் இது இப்படி உடைச்சி இதில் கொட்ட வேணும். இதுக்குள்ளே இருக்கிறது மீன் தான். மீன் அதோட சேர்த்து அந்த ஜெல் மாதிரி ஒரு இது ஒன்று இருக்குது. இதை வந்து நாங்கள் அந்த கரண்டியால் சின்ன சின்னனா பிரித்து விட வேணும்.
அவங்களுக்கு தண்ணி வைக்கிற பாத்திரம் இதே கழுவிச்சது. நார்மல் தண்ணி தான் எடுத்து வைக்க வேணும். சாப்பிட்ற இடங்கள்ல ஏதாவது கொட்டி வச்சிருப்பாங்க, அதெல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ண வேணும். பூனைகளுக்குரிய காஞ்ச சாப்பாடு, அது வந்து ஈரமான சாப்பாடு. அவங்களுக்கு இது சாப்பிட்டு முடிய அவங்களுக்கு பசிச்சா, என்னடா வீட்டில் ஆட்கள் இல்லாதால பசிச்சால் இதுக்குள்ளே இருக்கிறத அவங்க சாப்பிட்டு கொள்ளுவாங்க. இந்த அளவு காணும் அவங்களுக்கு. நாங்கள் பூனைக்குட்டிகளுக்கு அவங்களோட இடத்துல இந்த சாப்பாட்டை வைப்போம். இவர் தான் இன்றைக்கு முழுக்க கையில பிடிபட்டு கொண்டிருக்கிறார், மற்றவரை காணல. இவரை கூட்டி கொண்டு போய் சாப்பிட்ற இடத்துல நாங்க விட்டு விடுவோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். இந்த பூனையை பார்க்கறதுக்காக ஒரு நாளைக்கு நாற்பது ஃப்ராங்க், காலையில அரை மணித்தியாலம், ஈவினிங்ல அரை மணித்தியாலம் நாற்பது ஃப்ராங்க் அளவுக்கு தருவாங்க. ஓகேயா இருக்கும். எனக்கும் பூனை பிடிச்சிருந்ததால இந்த வேலை எனக்கு பிடிச்சிருக்குது. ஒரு ஒரு கிழமைக்கு இந்த வேலை இந்த வருஷத்துல ஏற்கனவே போன மாசத்துக்கு மாசம் செய்தாச்சு. இதோட வீடியோ முடிச்சுக்கொள்றேன். மீண்டும் நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமா இருக்கும். பாய்.